Saravanan sir, Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா நிறைய வண்டி வந்து பாருங்க. தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா. பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வண்டிக்குது பார்க்கிங்கில். உள்ளேயும் இடம் இல்லை, நிறைய வண்டி வந்துனே இருக்குது, போயினே இருக்குது. கடல் கடல் மாரி வந்து சார். அதாவது அரபிக் கடலும் இந்திய பெருங்கடலும் சேர்ந்த மாரி செம்மையான வண்டி நிறைய வண்டி வந்து பாருங்க. விட்டுறாதீங்க. இன்னைக்கு அதிரடி ஆஃபரில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு என்ன கிழமை? வியாழ. நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணிட்டு வருவேன். வெள்ளிக்கிழமை முடிச்சுட்டு சனி ஞாயிறு 2 நாளில் 2 நாள் ஆஃபரில் ஒரு ஒரு வண்டியில் 20,000 குறைக்கப்படும். அதிரடியாக 20,000 ஒரு வண்டியில் குறைச்சி கொடுக்க போகிறேன். கஸ்டமர் ரேட்டு குறைக்க போகிறேன். அள்ளின்னு போனோம். எனக்கு நீ நல்லா சந்தோஷமாக இருக்கணும் சார், நல்லா இருக்கும். சில முக்கியமான விஷயம்லாம் சொல்கிறேன், கேட்டுன்னு வாங்க, நல்லா இருக்கும் பாருங்க. இந்த வண்டி பாருங்க, 2003 மாடலு டீசல் வண்டி, செம்மையா இருக்கும். 25 வரும் மைலேஜ். வெறும் 95 ரூபா, 90 ரூபா, 80 தரேன் சார். போன ட்ரிப் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ போட்டிருந்தா 1,10,000 சொன்னேன், 30,000 இந்த வண்டி குறைச்சிட்டேன். இந்த வண்டி பாருங்க, 2006 மாடலு, 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, பெட்ரோல் வண்டி, ஜன்னு. கஸ்டமர் 1 ரூபா சொல்லியிருந்தாங்க, 85 சொல்லி 75 சொன்னாங்க. பணத்தை கல்லு காட்டுங்க, ஒரு 70 ரூபா 65 ரூபா கொடுத்துட்றேன், எடுத்துன்னு போங்க சார். இந்த வண்டி பாருங்க, டஸ்டர் பாருங்க, செமையான ரேட்டு. ஃபர்ஸ்ட் 4.25 சொன்னாங்க, அப்புறம் 4 ரூபாங்க, நாங்கள் 3.80 3.80 சொல்லியிருந்தேன். 2013 14 லிஸ்ட்டு, ஒரே ஓனரு, டஸ்டர் டீசல் வண்டி. நம்ம தரப்பட்டா வெறும் 3,65,000, 3.55, 3.50, 3,45,000க்கு நான் தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம். பாருங்க, 3,45,000 டஸ்டர் 13 14 லிஸ்ட்டு, அதிரடி விலை குறைப்பு எல்லாமே இன்னைக்கு குறைச்சி குறைச்சி கூட பாருங்க. இந்த டாடா நானோ பாருங்க, 2012 மாடல், 2 ஓனர், வெறும் 65 ரூபாய், 60 ரூபாய், 58 ரூபாய் தரேங்க, அள்ளின்னு போங்க. இந்த வண்டி பாருங்க, டாடா நானோ 2012 மாடல், 2 ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா கொடுத்துறேன் சார். 70 55 ரூபாய் எடுத்துன்னு போ சார். இந்த டாடா சுமோ பாருங்க, 2008 9 list, AC, power steering, power window, central lock. First வந்து 2 லட்சம் சொன்னா, 1.80 சொன்னா, 1,65,000 வண்டி தரலாம். இதுல 20,000 கம்மி, அள்ளின்னு போங்க. இந்த ஃபிலிம்ஸ் பாருங்க, நல்லா இருக்கு வண்டி. 2014 15 ரிஸ்ட்டு, 2 ஓனரு, டீசல் வண்டி, AC, power steering, power window, central lock, air bag எல்லாமே இருக்கும். கஸ்டமர் 3.25 சொன்னாங்க, அப்புறம் 3,000 ரூபாய் கேட்டாங்க, இப்போ 2,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்துக்கெல்லாம் கொடுத்துட்றேன். இந்த ஹோண்டா சிட்டியை பார்த்தீங்கன்னாக்கா 2017 மாடலு, 5 லட்சம் கேட்குறாங்க. பாருங்க, இதெல்லாம் போயிடுச்சு. ஈகோ பூட்ஸு, அதே மாதிரிங்க ஒரு ஈகோ ஸ்போர்ட்ஸும் போயிடுச்சு. நிறைய வண்டி போயிடுச்சு வண்டிங்க.
2007 மாடலு, 27 பேப்பர் கரண்ட்டு சேண்ட்ரோ பாருங்க. யாருன்னா குத்துட்டும் பார்க்கலாங்க. 1,05,000 சொன்னேன். இப்போ கிட்ட கிட்ட வந்தனாக்கா வெறும் 95 ரூபாய் இந்த வண்டி தரேன். குறைச்சிடாதீங்க சார். 90 ரூபா சார், 85 சார், 87 ரூபா சார், 85 சார். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 82 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேன் சார். எத்தனை போ சார், 25,000 வண்டி கம்மி, அள்ளின்னு போங்க. அப்படியே லபோ லபோ லபோன்னு வாயில் அடிச்சுக்கணும். நீங்கள் என்ன சரவணா இவ்வளோ கம்மியாகவே கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எத்தனை போ சார். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, நிஜமாக சொல்ல பாருங்க. அந்த வீடியோவில் பார்ப்பார் அண்ணன் கமாலில் சொல்லுவார், தூத்துக்குடி சேர்ந்த பா சிவகுமார். அடா அடா, அந்த அண்ணன் என் வீடியோ பார்த்த உடனே கமாலில் போடுவார். அந்த முகத்தில் பாரு, அந்த முகத்தில் பணக்கால தாண்ட வாடுது அந்த அண்ணன் மூஞ்சில் பாருங்க. ஆனால் கொஞ்சம் சிரினா பார்க்கலாம், அவ்வளோ அருமையாக இருப்பார் பாருங்க. பா சிவகுமார், அத்தனை வினோத்துன்னு சொல்லிட்டு ஒருத்தர் போகிறாரு அறந்தாங்கி. அதே மாதிரி ஜாகீர் ஹுசேன்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ரமேஷ் வந்தவாசி. இந்த ஜாகீர் ஹுசேன்னு சொல்லிட்டு பாருங்க, அவருக்குறா பாருங்க. அடா அடா அடா, வெள்ளாள் வேலைச்சாரு, முகத்தில் அப்படியே பணக்கால தாண்ட வாடு தெரியுமா அவர் என்ன குமரேசங்கிறாரு. அதே பார்த்தீங்கன்னாக்கா அறந்தாங்கி குணான்னு சொல்லிட்டு ஒருத்தர், வினோத்துன்னு ஒருத்தர். அதே மாதிரிங்க வேறு யார், பிரேமான்னு சொல்லிட்டு வந்தவாசி பிரேமா. இவங்களாம் ஒவ்வொரு கமாண்ட்ஸை லைனாக படிச்சிடுங்க. கெட்ட கெட்ட எல்லாருக்கும் போட போகிறேன். இது அவங்க பேரெல்லாம் எழுதி வச்சுக்கிறேன். இந்த தூத்துக்குடி பா சிவகர்மான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாங்கள் ஒரு 3 வருஷம் பார்த்துக்கிறாரு. சென்னை ரகு அவர்லாம் அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா மாமூலாக கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் என் வீடியோ ஃபாலோ பண்ணி நினைக்கிறாங்க, பார்த்து நினைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் போட்டு தரேன், விட்டுறாதீங்க. 2014 மாடலுங்க இந்த வண்டி பாருங்கள். 2016 மாடலு, 16 மாடலு, ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரு, டீ போர்டு வண்டி, லைஃப் டெஸ்ட்லாம் கட்டுக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சார் வெறும் 8,500 தான் செலவு. ஓன் போர்டு பண்ணிக்கலாம். 1 லட்ச ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க, 95 ரூபா 90 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். குறைச்சிட்டேன் வண்டி, திரும்பங்க. 90 ரூபாய்க்கு 16 யார் தருவாங்க? 14 மாடலு, 2 ஓனரு, i10 பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டி சார். வண்டி வந்து இன்ஜின் சஸ்பென்ஸ்லாம் சூப்பராக சார். பெயிண்ட்டு தான் சார் ஒரு இதாக இருக்குது, இருக்கிறத சொல்லி கொடுப்பேன். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இது கூட ரப்பிங் பால்ஸ் போட்டால் சூப்பராக இருக்கும் வண்டி, நச்சுன்னு இருக்கும். பெட்ரோல் வண்டி அந்த ரேட்டில் யாரும் தர மாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3 ரூபா 3.25 ரூபா, 2,65,000 2.45 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்கள், 90 ரூபாய்க்கு ஆகும். இந்த வண்டி பாருங்கள், டாடா சுமோ 2012 மாடலில் 2,75,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, 2000 ரூபாய்க்கு குத்தலாம். இந்த ஃபோர்டு ஃபேஸ்ட்டாக பாருங்கள், 2013 மாடலில் 2 ஓனரு, வண்டி சூப்பராக இருக்கும். 2,50,000 கொடுக்கலாம் சார், சூப்பராக கொடுத்துடலாம் சார். ஃபஸ்ட்டு வந்து 3 ரூபா 3 ரூபானுங்க, 2.75 சொன்னால் 2.50, இதில் 20,000 கம்மி. இந்த 14 பாருங்க, இதுவும் 2.50 தான், 14 ஒரே ஓனர். எத்தனை போ சார். இந்த வண்டி பாருங்கள், 16 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரே ஓனரு 1,65,000 கேட்குறாங்க, ஒரு 1.55 குத்துலாம். டிடி இன்ஜின் நல்லாயிருக்கும் வண்டி, 16. இந்த டாட்டா மான்சா பாருங்கள், ஃபஸ்ட்டு 2000 ரூபாய் சொன்னாங்க, அப்புறம் 2.25 ஆக்கினாங்க, 2,10,000 சொல்லியாங்க, 2 ரூபாய் சுகுராக குத்துடலாம். 12 சிங்கிள் ஓனர், 13 ரிஜிஸ்ட்ரு, சூப்பராக குவாட்ரா ஜெட் இன்ஜின்.
இந்த மாருதி ஓம்னி பாருங்கள், செம்மையான வண்டி. 2007, பேப்பர் மட்டும் கரண்டில் பண்ணோம். கஸ்டமர் 1,05,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். இந்த இயான் பாருங்கள், தெளிவான பாடி, நச்சுன்னு இருக்கு வண்டி. கஸ்டமர் 2.25 ரூபா கேட்குறாங்க. ஒரு ஐந்து வண்டி. கிட்ட வாங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 1,90,000 கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். அந்த வேகனர் இன்னும் புக்கு டாக்குமெண்ட் வரல. இந்த சவலெட்ஸ் பீட்டு பாருங்கள், டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரிட்ஸு நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 16 மாடலு 3 ரூபா கேட்குறாங்க. 2,75,000 கேட்குறாங்க. 2.50 சுகுராக கொடுத்துடலாம். இந்த வண்டி பாருங்கள், 7 மாடலு 1,35,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 1.25 ரூபாய் கொடுத்துடலாம். அந்த பீட்டு பாருங்கள், 2012 மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,65,000 கொடுத்துடலாம். அந்த கெட்ஸு பாருங்கள், 1 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த இண்டிகோ 16 மாடல் நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ போட்டுருப்பாருங்க. 2 ரூபாய் கேட்குறாங்க. ஒரு 1.85 முன்ன. சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு டவேர் வந்து பாருங்க. சரியான டவேரா. இதை சொல்கிறதோட ஒரு பெரிய இஷ்டே இருக்கு பாருங்க. ஒரு பொருளை நம்ம எடுக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொருள் வந்து அதோட மதிப்பு ஒரு 5-10 குறையலாம். அதுக்கான வாய்ப்புகள் பரவாயில்ல. ஒரு 10 லட்சம் கொடுத்து நம்ம கார் எத்தனா கூட, புது வண்டி எத்தனா கூட நாளைக்கு வேணா ஒரு 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கம்மி பண்ணி வாங்குதுன்றது. ஜஸ்ட்டு இந்த வண்டி எடுத்து கரெக்டாக 7 மாதம் தான் ஆகுது வண்டி. ஒரு தடவை எடுத்துக்கிறாப்புல அவர் பாவம். எடுத்து இந்த வண்டி எடுத்தது பார்த்தீங்கன்னா 6 லட்சம் எடுத்துக்கிட்டாப்புல. 2012 13 ரிஜிஸ்ட்ரு எடுத்துட்டாரு. இன்றைக்கி ஒரு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லைன்றது, அவங்க பையனுக்கு எது உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இந்த வண்டி நம்ம கொடுக்குறாரு. கொடுக்க முடியும் பார்த்தீங்கன்னாக்கா இது மதிப்பே ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. இன்றைக்கி மார்க்கெட்டு அவ்வளோ போகவே போகாது. எடுத்துருக்கிறாரு. லாஸ்ட்டாக சொல்லாரு, ஆனால் எவ்வளோ போனாலும் கொடுத்துருண்ணா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுதுட்டு போகிறாரு பாருங்கள். ஆனால் உனக்கு எவ்வளோ வருதோ உன் மதிப்பு என்னன்னு பார்த்து கொடுத்துட்டு போனான்னு சொல்லிட்டு போகிறாரு. பாவங்க, எல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து வச்சு வாங்குறாங்க. அதாவது கொடுக்குற, அதாவது என்ன சொல்லுவோம் ஒரு பழமொழி, செய்கிற வேலைக்கு நம்ம செய்கிற வேலைக்கு ஜீரணம் ஆகணும்னு சொல்லுவாங்க, நம்ம சம்பாதிக்கிற பணத்துக்கு. அதனால் சொல்கிறேன் பாருங்கள், பார்த்து உசாரிச்சு எங்கே எடுத்தாலும் எடுங்க. அதுக்கான மதிப்பை தரத்தை பார்த்து எடுங்க. நல்லா விட்டுறாதீங்க. 2012 13 register, AC power steering power window கூட கிடையாது வண்டியில். டவேரா நல்லா இருக்கும் வண்டி. விலையை கேட்டினாக்கா யாருமே தரமாக ரேட்டு. நான் ரேட்டு பேசி வச்சுக்கிறேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க. ரேட்டு கேட்டால் டுஸ்ட்டு வேலை ட்விஸ்ட்டு. நீங்கள் கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க. டவேரா 10 பேர் போகிற வண்டியை நான் விலையேற்றி தரேன். சீப் அண்ட் பெஸ்ட்டில். காலையில் யார் வரீங்களோ எடுத்துன்னு போங்க. எங்கள் ஊர் மலை மேலேருந்து நான் வீடியோ போடுறேன். மலை மேலே கோயிலுக்கு போயிட்டு வந்த வண்டியில் சூப்பராக வண்டி, அருமையாக வண்டி. 4 டயர் புது டயரு. ஏசி மட்டும் கொஞ்சம் இது பண்ணணும், டாப்பப் மட்டும் பண்ணிங்க. மற்றபடியில் உள்ள இன்ட்லாம் காட்டுற பாருங்க. தரமான வண்டி. ஒரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன் பாருங்க. சூப்பராக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ. இவர் வாங்கி 4 டயர் போட்டுருக்காரு. 4 டயர் 20 25,000 4 டயர் போட்டிருக்காரு. நேற்று வீட்டுக்கு எட்டுன்னு வந்து மலை மேலே ஓட்டி போனேன். நல்லா தான் வண்டி. எடுத்து 7 மாதத்தில் 2 லட்சம் கோவிந்தா போச்சு. அதனால் எடுக்கிற பொருளை உஷாராக பார்த்து எடுங்க. மதிப்புன்னு ஒன்று இருக்குது. நம்ம கிட்டலாம் வர சொல்ல பாருங்க, என்கிட்டலாம் வந்து எடுத்துக்கிறான்னாக்கா நான் சொல்லுவேன், இந்த மதிப்பு இவ்வளோதான் போவோம், மதிப்பு போனோன்னு எடுத்து கொடுத்துருவோம். நம்ம நல்லாயிருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ற எண்ணம் தான். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல பாருங்க. உள்ள இன்ட்டில் சீட்லாம் காமிச்சியா, இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாரு. சூப்பராக பாருங்கள். இன்ஜினில் ஸ்டிக்கு தூக்கி காமிச்சு. சூப்பராக இருக்கும். இன்ஜின் நல்லா இருக்குது. இவர் எத்து மாதிரி செலவு பண்ணிக்கிறாரு. எப்படி பார்த்தாலும் ஒரு 30,000 செலவு பண்ணிக்கிறார். வண்டி எடுத்து செலவு பண்ணிக்கிறார். வண்டி வேறு ஏதோ அர்ஜென்ட்டு பாவம், காசு யாராலும் விற்க முடியல. சரணா நீ தான் எனக்கு விற்று கொடுக்கணும்னு சொன்னாங்க. எத்தனை நான் பார்த்தாரேன் அப்படிங்கிறேன். பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல பாருங்கள். நேற்று நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டில் நான் போனேன். நான் டிஃபன் திரும்ப போன சாப்பிட்டு வந்தேன். அப்போ சாப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், சாப்பிட்டு வரலான்னு போய் வரேன். அந்நேரத்துக்கு ஒரு ஆட்டோக்கார் வந்து இருந்தார் ஆட்டோ ஸ்டாண்டில். அப்போ ரொம்ப நாளாக ஒரு 10 வருஷமாக அந்த ஆட்டோ ஸ்டாண்டு ஓட்டுறாப்புல. அப்போ வந்து என்ன பண்ணேன், ஒரு இன்னொரு தம்பி வந்து பக்கத்தில் நின்னாப்புல இருந்து வந்து, ஆனால் இப்போ நீங்கள் ராணிப்பேட்டை போகிறது எவ்வளோன்னு கேட்டார். ராணிப்பேட்டை போகிறது 100 ரூபா அப்படின்னாரு. சரி வாலாஜா போகிறதுக்கு எவ்வளோன்னு கேட்டால் 150 ரூபா அப்படின்னாரு. சரி காவேரி பக்கம் வேலூர் போகணுன்னு கேட்டார். வேலூர் போட்டால் 200 ரூபான்னாரு. எல்லாத்தையும் பார்த்துட்டு கம்முன்னு கிளம்பிட்டார் தம்பி. கிளம்பிட்டு என்னப்பா எல்லாத்துக்கும் ரேட்டு கேட்டேன் கிளம்பிட்டா அப்படின்னாக்கா, இல்லைண்ணா நானும் ஆட்டோ போட போகிறேன், அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. என்னடா ஆட்டோ போடணும்னா இவர் 100 ரூபா சொன்னது 90 ரூபாய்க்கு தராரு, 90 ரூபாய்க்கு போகிறாரு. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 150 ரூபா போட்டதில் 130 ரூபாய்க்கு போடுறான் அப்படின்னாப்புல. புதுசாக ஆட்டோ வாங்கி நான் ஓட்ட போகிறேன், ரேட்டு கம்மியாக போட்டால் எல்லா ஜனங்களும் ரெண்டாவது வருவாங்கன்னு சொல்கிறாப்புல. யார் புதுசாக தம்பி வந்தப்புல. டக்கு நேரத்துக்கு ஒரு கஸ்டமர் நேராக வராரு. நேராக வந்து இது போல் வந்து நான் வேலூர் போனேன் ஐயோ அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு இந்த தம்பி கூட இருந்தார். அவர் 200 ரூபாய் கேட்குறாரு, நான் 190 ரூபாய்க்கு நான் இட்டு போகிறேன் உங்களை அப்படின்றாப்புல. அப்போ நேராக வந்து அந்த பழைய ஆள் ஆட்டோவில் தான் வந்து அந்த கஸ்டமர் ஏறுறாரு. என்னண்ணா நான் 10 ரூபா கம்மியாகவே தரேன், ஏன் ஆட்டோவில் ஏறாத இந்த ஆட்டோவில் ஏறுறாங்கன்னு கேட்டாக்கா, அதாவது நம்பிக்கை. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காசு பணம் பார்க்க மாட்டாங்க. பல இடத்த போனால் நம்பிக்கையாக இருக்கும், தரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்பி வரவன் தான் கஸ்டமர். பணத்தால் யாருமே இது பண்ண மாட்டாங்க, அன்பால் பாசத்தால் அடிமையாகிறது தான் வந்து கஸ்டமர். எடுத்துட்டு 6 லட்ச ரூபா எடுத்துட்டு இன்றைக்கி ஒரு அர்ஜென்ட் ஆபத்துக்கு சார் ஒரு தங்கம் எடுத்தால் கூட சார் ஒரு 906ஓ KTMஓ சாதாரண எது எடுத்தாலும் சரி அது மதிப்புன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி வண்டி எடுத்தால் ஒரு 10 ரூபா 5 ரூபா லாஸ் ஆகுதுன்ற ஒரு சகஜம்தான். ஒரே அடியாக 2 லட்சம் 3 லட்சம் போட்டு லாஸ் ஆகுதுன்றது சார். சிம்பிளாக சொல்கிறேன் சார், நான் வெளியே சொல்கிறேன். இன்றைக்கி முட்டாள்னு யாரை கேட்டால் ஏமாத்துறவன் முட்டாள் கிடையாது, ஏமாந்து போகிறான் பாரு அவன் தான் முட்டாள் சார். ஆனால் உஷாரா எடுங்க, பார்த்து உனக்கு தெரியலையா 4 பேர் கஸ்டமர் தெரிஞ்சவங்களை கேட்டு எடுங்க, தப்பு கிடையாது. உனக்கு சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் இந்த மதிப்பு இவ்வளோ போதும் பார்த்து எடுங்க. பாருங்கள், சந்தர்ப்ப சூழ்நிலை நல்லா கோட்டீஸ்வரன் பணக்காரர் தான், இருந்தாலும் முடியல, அவருடைய நிலமை சரியில்லை. அதனால் இந்த வண்டி எடுத்துருக்காரு. ஆனால் சரவணா எனக்கு விற்றுக்குண்ணா அப்படின்னா, ஆனால் உனக்கு என்ன மதிப்படுதுன்னு விற்றுக்குண்ணா, நான் உன்னை எதுவுமே செய்யலைன்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயினேட்டார். அவர் எதுவும் பேசலை. என்ன சொல்லுவீங்க இதுக்கு? ஆனால் அவ்வளோ போவாத, அந்த ரேட்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்கண்ணா, கம்மியாக தான் போனேன், நான் ஒரு ரேட்டு சொல்லியிருக்கிறேன், கிட்ட வாங்க நான் பார்த்து பண்ணித்தரேன், கண்டிப்பாக சொல்கிறேன் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். இப்போ கூட சொல்கிறேண்ணா, எல்லாமே நான் வீடியோ ஷாப் வீடியோ போட்டேன்னா கூட இந்த வண்டி வந்து இண்டிகா இந்த வேலை இருக்குது, இன்ஜின் வேலை இருக்குது அப்படி சொல்லி தான் கொடுப்பேன். சும்மா ஆஹா ஓஹோ நல்லா இருக்குது அப்படி இருக்குது இப்படின்னு சொல்லிட்டேன். நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படி சொல்லிட்டு விற்றுட்டு போயின்னு இருந்தேண்ணா. இப்போ ஒரு குறைய சொன்னாக்கா இந்த வண்டியில் இந்த குறை இருக்குதுன்னு சொல்லிட்டு போனாக்கா அந்த குறைய போய் நிவர்த்தி பண்ணுவாங்க. ஆனால் வீல் பேரிங் போயிட்டுதுன்னா 400 ரூபா தான் இந்த வீல் பேரிங் தான். ஒரு பல்ஸ் ஒன்று எடுத்து கொடுத்தேன், ஆனால் பேக்கில் ஒரே வீல் பேரிங் தான் எடுத்து போனார். ஆனால் வீல் பேரிங் மட்டும்தான் போயிடுச்சுன்னா சூப்பராக இருந்துச்சுன்னா வெறும் 450 ரூபா ஜம்முன்னு ஆகி போச்சுன்னா அந்த குறையில சொன்னால் நம்பிக்கை வந்துருங்க எப்பவுமே. என்கிட்ட லாங்லேருந்து வரவங்க மதுரை, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் எல்லாம் வரவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஃபோட்டோ கூட கேட்பாங்க, ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டென்ட் இருக்குது, இந்த இடத்துல ஸ்க்ராச்சஸ் இருக்குது, இந்த இடத்துல டயர் இந்த இதில் பென்சில் நான் சொன்ன மாரி அப்படி இருக்கும். இந்த இடத்துல டென்ட் இருக்குன்னா டென்ட்டில் டென்ட் அப்படியே இருக்கும். முதல்ல வரவங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். சரவணன் அங்கே சொன்னார், நான் சொன்ன மாரி இருக்குதுப்பா, அந்த இடத்துல டென்ட் இருக்குதுப்பா அப்படின்னு நம்பிக்கை வரணும். அதிலே முதல்ல நம்பிக்கை வந்துடும். அதனால் உஷாராக வாழ கற்றுங்க, நல்லாயிருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம இருக்குது சொல்ல பணத்துக்காக வாழறோம் சரவணன் கிடையாது சார். நான் கஷ்டத்துலேருந்து வந்த ஆள் நான். அதனால் எல்லோரும் நல்லா இருக்கணும் சார். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார், காரை மட்டும் நான் எடுத்துக்கூடாது சார். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். நமது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற bypass Tiruchendur Murugan cars, Arcot bus stand வந்தனா போதும் நம்மளுக்கு. யார் கேட்டால் சொல்லுவாங்க திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம்னு. சின்ன சின்ன ஆட்டோக்கார் கேட்டால் கூட சொல்லுவேன், யார் கேட்டால் சொல்லுவாங்க. பைபாஸில் வந்துடுங்க. வந்தோன்னா நம்ம இடம். நம்ம சென்னையிலேருந்து வரும்போது வேலூர்லேருந்து வந்தீங்கன்னாக்கா ஆற்காடு பைபாஸ் எதிர்த்தாப்புல ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிர்த்தாப்புல நம்ம திருச்செந்தூர் முருகன். வாங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். வேணுன்றது போடுறேன், ரேட்டு போடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபோன் பண்ணி கேளுங்க. வேணுன்ற பணத்தை கண்ணில் ஏற்றுனாங்க. இன்றைக்கி 12 13 மார்க்கெட்டு உங்களுக்கு எவ்வளோ போகும் உங்களுக்கே தெரியும். ஆனால் லட்ச ரூபாய் அதில் கம்மி பண்ணி எடுத்துறேன். 1 லட்சம் 1.5 லட்ச ரூபாய் நான் கம்மி பண்ணி எடுத்துருவேன். என்னை பற்றி தெரியும். பணத்தை கண்ணில் காட்டுங்க, 2 லட்சம் கூட கம்மியாக தருவேன். 2.5 லட்சம் 3 லட்சம் கூட கம்மியாக தருவேன். 3.5 லட்சம் கூட கம்மியாக தருவேன். கிட்டவா பணத்தை கம்மி கண்ணில் காட்டி தரேன். நன்றி, வணக்கம் சார். இந்த வண்டி பாருங்கள், சாண்ட்ரோ 2009 2 ஓனரு, 1.25 குத்தலாம் சார். எத்துன்னு போ சார். 2010 மாடல் எத்துன்னு போங்க. இந்த வண்டி 5.50க்கு ஆகும். 2016 மாடல் இட்டியாஸு. கிட்ட வாங்க, முன்ன முன்ன பேசிக்கலாம். இந்த வண்டி பாருலாம் 2,60,000 கேட்குறாங்க. அந்த வண்டி டசன்கோ 17 மாடல் இது. அது 2009 விஸ்டா பாருங்கள், அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் வரும். அந்த ஷிஃப்ட்டு சோல்ட் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா விஸ்டா பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,45,000க்கு ஆகும். மாருதி 800 2007 மாடலு 1,25,000 கேட்குறாங்க. ஒரு ரூபா ஒரு 95,000 கொடுத்துடலாம். அந்த வண்டி அட்வான்ஸ் ஆகுது, இந்த வண்டி அட்வான்ஸ் ஆகுது. அதே மாதிரி 2017 மாடலு இது இருக்குது பாருங்கள். நிறைய வண்டி வந்து சார், வாச தரேன். இதோட இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் காசு. நீங்கள் நேரடியாக வாங்க. Arcot bypass triple S college எதிர்த்தாப்புல நம்ம இடம். ஆற்காடு வந்து கால் பண்ணினா போதும், நம்மளது இடம் நேராக வந்து பார்த்து எடுத்துன்னு போகலாம் சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா? வண்டி பார்த்தா சும்மா கும்புடுது சார், விட்றாதீங்க. ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. அதாவது ஒரு பெத்த புள்ளையோ பெத்த தாய் தகப்பன்னு யார் இருந்தாலும் பிள்ளைங்களை வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டத்தை சொல்லி வளங்க. எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, மெக்கானிக் வேலை தான் செய்தார் அவர். மெக்கானிக் கார் மெக்கானிக்காக இருந்து கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து ஒரு லாட்ஜ் 2-3 லாட்ஜ் வச்சு கட்டியிருக்காரு. நல்ல இதுவாக தான். ஆனால் இருக்கிறதுமே தெரியாது. அதாவது பணம் இருக்கிறவர் வந்து என்கிட்ட இருக்குதுன்னு காட்டிக்க மாட்டாங்க, இல்லாதவன் தான் என்கிட்ட இருக்குதுன்னு காட்டுவாங்க. அதேமாதிரி பிள்ளைங்களை வளர்த்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சொத்து சேர்த்து வாங்கி கொடுத்துட்டு, சொத்தை வாங்கி கொடுத்துட்டு கடனை கட்டுறான்னு அந்த கஷ்டத்தை கொடுத்தனா அந்த கடனை கட்டிருப்போம். அப்போ தான் நீ இருக்கிறதுல பணத்தை வந்து காமிச்சிங்கன்னா அந்த புள்ள செழிய வரவே வளராது. கஷ்டத்தை யார் ஒரு புள்ளைய சொல்லி காட்டுறோமோ வளர்க்குறோமோ அது எப்பயுமே வந்து நல்லாயிருக்கும். அந்த புள்ள ரெண்டு பசங்களை சூப்பராக வச்சு நச்சுன்னு வளர்த்து இன்னைக்கு என்னடானாக்கா பல கோடிக்கு அதிபதியாக இருக்கார். நல்லா ஒன்று அந்த அதேமாதிரி எண்ணம் பேர் எல்லாமே வாழணும்னு ஆசைப்பட்றேன் சார். முடிஞ்ச வரைக்கும் பசங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து வளர்த்து பாருங்கள், பணத்தை கொடுத்து கெடுக்காதீங்க. பைக்கு கேட்டால் பைக் வாங்கி கொடுக்காதீங்க. நல்லா கஷ்டப்படட்டும், நல்லா படிக்கணும் சார். நீ சொத்து பத்து சேர்க்கறத விட கல்வி தான் சார் முதல் சொத்து. யார் ஒருத்தர் நல்லா படிப்பை கற்று குழந்தைங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்களோ அதுதான் சார் பெரிய சொத்து. அது பொண்ணாகட்டும் புள்ளியாகட்டும் எது இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவுக்கு சொல்கிற ஒரே கருத்தை தான் சார். நல்லா படிக்க வைங்க பசங்களை. நான் தான் சார் படிக்கல, ஏழாவது தான் சார் படிச்சுக்கிறேன். நான் படிச்சிருந்தேனாக்கா பெரிய பெரிய இடத்துக்கு போயிருப்பேன் சார். நான் ஏழாவது தான் படிச்சிருக்கேன். நான் பட்ட கஷ்டம் எனக்கு புரியுது. இப்போ கூட பாருங்கள், எனக்கு இங்கிலீஷ் கூட சரியாக பேசவே தெரியாது. ஒரு வீடியோவில் இங்கிலீஷ் கூட பேசின்னு இருக்கு பாருங்கள். இன்றைக்கி என் பையனை வச்சு கொஞ்சமாக எங்கள் பையன் கற்றுக் கொடுக்குறான் இந்த இங்கிலீஷு. பேங்க்கில் என்ன அக்கௌண்ட் ஓப்பன் தெரியாது. எங்கள் அருவி ஓரளவு கற்றுக்குறேன். நம்ம குட்டி மணி கொஞ்சம் கற்றுக் கொடுத்தாப்புல எனக்கு கற்றுக்குறேன். ஃபஸ்ட்டாவது பாரு, இது இண்டிகான்னு சொல்ல தெரியுது, அது கூட சொல்ல தெரியாது. என்ன சொல்லுங்க, என் வீடியோ பார்த்துருப்பீங்க. This is a Innova car is pakka voting. இதெல்லாம் பைசு மறக்கவே முடியல சார். என்ன பண்ணுறது, இங்கிலீஷே கொலையாகி போச்சு ஃபஸ்ட்டு. என்னைக்கு தமிழ் தமிழ் தான். அதனால் சொல்கிறேன் பாருங்கள், நல்லா படிக்க வைங்க குழந்தைங்கள. நல்லா படிக்கணும் சார். சார் நீங்கள் பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்துக்கிறது பெருசு கிடையாது, கல்வி தான் சொத்து. நல்லா இப்போ சொல்கிறேன் பாருங்கள், பசங்க நல்லா படிக்க வைங்க, அது ஒன்றே போதும், அது சொத்து சார். நம்ம கேட்டால் கூட பசங்க நானா அது பசங்க நல்லா படிச்சுனாவே பெரிய வளர்ச்சி ஆகிடும் சார். அது நல்லா பண்ணி பாருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம் சார். சார் நம்மக்கிட்ட வந்து ஃபோன்பே கிடையாது, ஜிபே கிடையாது, லோன் ஆப்ஷனும் கிடையாது. நீங்கள் அண்ணா கவரில் போடுவீங்களோ அண்டர்காரில் போடுவீங்களோ, இடுப்பில் அண்ணா கவரில் காட்டுங்க, பணத்தை எடுத்து கண்ணில் காட்டுங்க. நான் எடுத்து கொடுத்துறேன். இப்போ கூட சொல்கிறேன் பாருங்கள், பணத்தை கண்ணில் காமிங்க, கட்டாத்துறாங்க. முடியலனா கூட அக்கா கிட்ட கடுகு டப்பாவில், மிளகா டப்பாவில், தனியா டப்பாவில், பீரோவில், இடுப்பில் இருக்கிற முந்தானில் கூட அவுத்து போட்டு எடுத்து வந்து போட்டு வண்டி எடுத்துன்னு போங்க, விடாதீங்க. அக்கா இடுப்பில் முந்தானி வச்சிருப்பாங்க, அதில் கூட கேட்டு எடுத்துன்னு வந்து கார் எடுன்னு சொல்லிட்டு கேட்டு பாருங்க, அக்கா கொடுப்பாங்க, எடுத்துருவாங்க. என்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. அதேமாதிரி கொஞ்சம் காசு கட்டு அட்வான்ஸ் போட்டுருந்தா அந்த அட்வான்ஸு தயவுசெய்து வாங்கவும் மாட்டேன் நான்.
வாட்ஸ்அப்பில் போட்டோ கேட்காதீங்க மெயினாக. ஃபோட்டோ ஹேங் ஆகி நிற்கிது. சின்ன ஃபோன் தான் இருக்குது எங்கிட்ட, பெரிய ஃபோனு கிடையாது. எல்லாம் இந்த ஃபோட்டோ அனுப்பு அந்த ஃபோட்டோ அனுப்புனீங்க, ஒரு ஃபோட்டோ அனுப்பலை. நானே வந்து எங்கள் சம்சாரத்தை கல்யாணம் பண்ணும்போது நேரடியாக பார்த்தா என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணேன் நான். அப்புறம் ஃபோட்டோ காமிச்சா அது நல்லா இல்லை. அது 10 பொண்ணு பார்த்து 11ஆ பொண்ணு பார்த்தா நேராக பார்த்தா கல்யாணம் பண்ணேன். அது மாதிரி நேராக காரை வந்து பாரு, கல்யாணம் பண்ணிக்கோ, வச்சு குடும்பம் நடத்து அந்த காரை, அதான் சொல்ல முடியும். அதை விட்டுட்டு சும்மா போட்டோ அனுப்பு அத்தை அனுப்புன்னு சொன்னால் முடியாதனால கஷ்டமாக இருக்குது. எங்கள் வாட்ச்மேன் ஒருத்தர் அவர் நம்பர் போட்டு வச்சுக்கிறேன், ஃபோன் பண்ணி பேசுங்க. 4 நாள் நல்லா இருந்தது, நான் அஞ்சாவது நாளாக சுங்கி போய் அப்படியே சொந்துட்டு போயிட்டார் ஃபோன் பேசி பேசி பேசி. அதனால் பாருங்கள், விட்றாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம் சார். பாருங்க, 2007 மாடலு, 2 ஓனரு, ரொம்ப தெளிவான பாடி, TN 23 number தான். 2007, 2008, 28 வரைக்கும் பேப்பர் வந்து கஸ்டமர் ஃபுல்லாக அப்படியே இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1.60 கேட்குறாங்க. பேசலாம், இந்த பெண்ணை வாங்க, 1.5 வருஷம் வாங்கி தரேன்.